அதே ராமானுஜாய நமக. இன்றைய தினம் அரங்கனுடைய திருமுற்றத்திலே திருமால் அடியார்கள் ஒன்று கூடி விலக்கப்பட்ட அனுமன் சிலையை யதார்த்த பீடத்தில் இருத்தவும் பெரிய பெருமாளுடைய திருவடி தோற்றப்பொலிவை மாற்றி அமைத்துள்ள காரணத்தினால் அதை மீண்டும் ஆழ்வார்கள் பாடிய அந்த திருவடியே அமைத்து தர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி நீண்ட காலமாக கிட்டத்தட்ட சுமார் 4 ஆண்டுகளாக போராட்டம் நடைபெற்று வருகிறது. திருவரங்கம் கோயிலிலே பிரார்த்தனை கூட்டம் என்கின்ற அளவிலே தான் செய்ய முடியும். திருவரங்கம் பெரிய கோயில் போராட்டத்திற்கான சன்னதி அல்ல. ஆகையினால் இங்கு வந்து பிரார்த்தனை கூட்டமாக எம்பெருமானுடைய திருவடிகளிலே அனுமனுடைய திருவடிகளிலே சரண் புகுவது என்கின்ற நிலையிலே திருமால் அடியார்கள் ஒன்று கூடி அனுமனுடைய திருவடியில் பிரார்த்தனையும் பெருமாளுடைய திருவடியை நோக்கி எங்களுடைய கூட்டு பிரார்த்தனையை செய்து கொண்டிருக்கின்றோம். வெகு விரைவில் பெரிய பெருமாளுடைய திருவடி பழைய 2015ஆம் ஆண்டு இருந்த அதே நிலைக்கும் கம்பத்தடி அனுமன் ஏற்கனவே இருந்த கம்பத்தடி ஆஞ்சநேயராக காட்சி தர வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை அனுமனிடம் முன்வைத்திருக்கின்றோம். இன்றைய தினம் பாரத தேசம் நாராயணனுடைய திருவடியிலே இன்று நிலை கொண்டிருக்கிறது. நாளை நாராயணன் தான் அதற்கான ஒரு முடிவை அறிவிப்பான். திருமால் அடியார்கள் இந்த தேசத்தினுடைய நலன் கருதியும் மக்கள் சமுதாயத்தினுடைய நலன் கருதியும் பெரிய பெருமாளுடைய திருவடி பழைய நிலைக்கு திருத்தப்பட வேண்டும். கம்பத்தடி அனுமன் யதார்த்த பீடத்தில் அகற்றப்பட்ட இடத்திலிருந்து மீண்டும் அதே நிலைக்கு கொண்டு சென்று அனுமன் சிலை ஸ்தாபிக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றோம். அதை பிரார்த்தனா ரூபமாக வெளியிடும் வண்ணமாக இங்கு திருமால் அடியார்கள் ஒன்று கூடி எங்களுடைய பிரார்த்தனையை நடத்தி கொண்டிருக்கின்றோம். எந்த நிலையிலும் பெரிய பெருமாளுடைய திருவடியை திருத்துவதும் அனுமன் சிலையை நிலைநிறுத்துவதும் என்கின்ற இந்த இரண்டு கோரிக்கைகளிலிருந்து எக்காரணத்தை கொண்டும் திருமால் அடியார்கள் பின்வாங்க மாட்டார்கள். இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். எந்த சக்தியாலும் பெரிய பெருமாளுடைய திருவடியை திருத்துவதையும் அனுமன் சிலை யதார்த்த பீடத்தில் ஏற்றுவதையும் யாரும் தடுத்து விட முடியாது. அதற்கு எங்களுடைய பெரிய பெருமாளும் அனுமனே காவல் நின்று அதற்குரியதை செய்வார்கள் என்று நாங்கள் நிச்சயமாக திடமாக சத்தியமாக நம்புகின்றோம். பொதுமக்களுக்கோ நிர்வாகத்திற்கோ எவ்வித இடைஞ்சலுமின்றி எங்களுடைய பிரார்த்தனையை நாங்கள் இதயபூர்வமாக செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். கம்பத்தடி அனுமன் என்று உக்ரமூர்த்தியாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய திருவரங்க காவல் என்கின்ற நிலைக்குத்தான் கம்பத்தடி அனுமனை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்தாபித்தார்கள் முன்னோர்கள். அந்த இடத்தை பெயர்த்து அந்த படிகளை, 3 படிகளை எல்லாம் உடைத்தெறிந்து இன்று அனுமனை ஒரு நாதியற்ற நிலையிலே நிலைநிறுத்தி இருப்பதை ஏற்க முடியாது. அதனால் உலகில் பல்வேறு துன்பங்கள், குறிப்பாக திருமாலடியார்களுக்கும் ஏராளமான துயரமும் துன்பமும் நிறைந்த ஒரு நிலையிலே அடியார்கள் இருக்கிறார்கள். எனவே எங்களுடைய இந்த நிலையை சாத்வீகமான முறையிலே, நியாயமான முறையிலே நெறி தவறாமல் அனுமன் திருவடி முன்பு எங்களுடைய பிரார்த்தனையை நாங்கள் செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
ஆக்சுவலி இவங்களோட ஆஃபீஸுக்கு என்ன இது அறிக்கை வந்திருக்கு அப்படின்னா, இந்த இதை வந்து நகர்த்த முடியாது, அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இல்லை அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன்?
நிச்சயமாக முடியாது. கம்பத்தடி அனுமன் வேதவியாசர் காலத்திலிருந்து, இந்த திருக்கோயில் தோன்றிய காலத்திலிருந்து இருந்த இடத்தை மாற்றுவதற்கு உலகில் எந்த சக்திக்கும் அதிகாரம் கிடையாது. பழைய நிலைக்கே இருத்தி ஆகணும்.
பழைய நிலைக்கு என்ன எங்க சொல்றீங்க?
பழைய நிலை ஏற்கனவே நான் நகர்த்தி இருக்கிறாங்க, அதுக்கு எல்லாமே இருக்குங்க. எந்த இடத்துல இருந்து நூல் பிடிச்ச மாதிரி அங்குலம் அங்குலமா எங்கிட்ட அதுக்கான அளவீடுகள் இருக்கு. அந்த இடத்துக்கு அனுமன் சிலையை கொண்டு போயே தீருவோம். அதை தடுக்கவே முடியாது. அதிகாரிகளோ அரசு அதெல்லாம் ஏற்றுத்தான் ஆகணும். திருவரங்கம் என்பது உங்களுடைய இஷ்டத்துக்கு தெய்வ சிலைகளை மாற்றி அமைக்கிறதல்ல, வணங்கும் பக்தனுடைய உரிமை அது. வணங்கும் பக்தன் எங்கு பெருமாள் இருந்தாரோ அந்த இடத்துல இருக்கணும். உங்க இஷ்டத்துக்கு மாற்றி வச்சு வாங்க சொல்றதுக்கெல்லாம் அதெல்லாம் ஏற்க முடியாது. ஏதோ பட்டம் வாங்கிட்டா இதையெல்லாம் பெரிய ஞானிகளாயிட முடியாது. கம்பத்தடி அனுமன் எங்க இருந்தாரோ அங்கதான் ஸ்தாபிச்சிருக்கணும். பெரிய பெருமாள் எங்க இருக்காரோ அங்கதான் இருக்கணும். அந்த திருவடியை தொடுவதற்கும் கம்பத்தடி அனுமனை விலக்கி வைக்கக்கூடிய அதிகாரம் யார் கொடுத்தது? நம்முடைய மாண்புமிகு நீதிமன்றங்களே இந்த நிலையெல்லாம் ஏற்றுக்காது. ஒரு அங்குலம் அல்ல, ஒரு அங்குலம் கூட நகர்த்த முடியாது. கம்பத்தடி அனுமனை நகர்த்தி வச்சதுனாலதான் இவ்வளவு பெரிய கொடுமைகள் உலகத்துல தாண்டவம் ஆடிட்டு இருக்கு. பெரிய பெருமாளுடைய திருவடி உடைச்சதுனாலதான் கொரோனாங்கிறது போய் உலகமே பூட்டப்பட்டது. மீண்டும் மீண்டும் அதே நிலை தொடரும். அதற்கு திருமாலடியார்கள் ஏற்க முடியாது. ராமானுஜர் வழியில் வந்தவர்கள், ராமானுஜரால் திருத்தப்பட்ட திவ்ய தேசம் இது. ஆங்காங்கே இருக்கக்கூடிய அந்த deity do not touch, தெய்வ சிலைகளை தொட்டு மாற்றி வைக்கக்கூடிய அதிகாரம் எந்த அமைப்பிற்கும், இந்து சமய அறநிலையத்துறை ஆகட்டும், அரசு ஆகட்டும், இல்ல எந்த நிர்வாகத்திற்கும் அந்த உரிமையே கிடையாது. அது மிகப்பெரிய படுபாதக செயல். அதை அவர்களிடம் நாங்கள் வந்து கோரிக்கையாகவும் பிரார்த்தனை ரூபமாக தான் நாங்கள் வெளியிடுறோம். நாங்கள் அவர்களை வந்து மிரட்டல, அவர்களிடம் பணிவாக சொல்றோம், பிரார்த்தனை ரூபமாகத்தான் சொல்றோம். நல்ல அதிகாரிகள், படித்து பட்டம் பெற்றவர்கள் இங்க வந்து தெய்வ சிலைகளை மாற்றி அமைப்பதுங்கிறது ஏற்க முடியாத ஒன்று. இதெல்லாம் ஒரு அதர்மமான செயல் தான் இதை பார்க்க முடியும். கோயில் நிர்வாகம் இதை புரிந்து கொண்டு வணங்கும் பக்தனுடைய அந்த மனதிற்கு துயரம் தரக்கூடிய எந்த ஒரு நிகழ்வையும் செய்யக்கூடாது.
அதுதான் ஒரு சத்திய வழி. கம்பத்தடி அனுமன் அங்கிருந்து நீங்க விலக்கி வச்சதுனால திருவரங்கம் காவலற்ற நிலையில் இருக்கு. சென்ற முறை வந்து இங்க பாடின காவிரி கொள்ளிட தீப்பற்றி எரியக்கூடிய நிலையில் இருந்தது. காவிரியை காத்திட ஓடி வரணும்னா கொள்ளிடத்தை காத்திட ஓடிவான்னு சொன்னோம். அதே பிரகாரம் அடுத்த கொண்டது வந்திருக்கோம், எல்லா குளுமை அடைஞ்சிருக்கு. பெரிய பெருமாளும் கம்பத்தடி அனுமனும் அந்த சாஸ்வதமான அந்த நிலைகளில் இருந்து தான் மங்களாசாசனம் பண்ணணும். அதை மாற்றி அமைக்கிறதுங்கிறது பெரிய அபத்தம். ஒருவேளை அவருடைய ஞானத்தில் இல்லாமல் இருந்திருக்கலாம், இனியாவது அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். புதிய கோரிக்கைகள் எது இல்லை. அங்க அந்த இடத்துல கோயில் கட்டி இந்த இடத்துல சிலை வைன்னு சொல்லி இருக்கிறத காலம் காலமாக பாரம்பரியமாக எங்களுடைய முன்னோர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளாக சேவித்து வந்திருக்கின்ற நிலையிலிருந்து தெய்வ சிலையை மாற்றி அமைப்பது என்பது ஒரு தகாத செயல். அது இனியாவது அந்த அரசு புரிந்து கொண்டு அதற்கான ஒரு இதை வந்து ஒரு அடியார்களுடைய பிரார்த்தனையாக தான் அதை நாங்கள் முன்வைக்கிறோம். ஏன்னா எம்பெருமானார் எங்களுக்கு சாத்வீகமான வழியைத்தான் காட்டியிருக்கார். ராமானுஜர் காட்டிய வழியில நெறி தவறாமல் இந்த நிலைகளில் முன்னேறி செல்லணும் சொல்றதுக்காக தான் இங்க வந்து பிரார்த்தனை ரூபமாக நாங்க இங்க கொடி இல்லை, தோரணம் இல்லை, கோஷங்கள் இல்லை, ஆர்ப்பாட்டங்கள் இல்லை, மறியல்கள் இல்லை. இங்க வந்து நாங்க எங்களுடைய பெருமாள் கிட்ட அரங்கன் அங்க பார்த்துட்டு இருக்கிறோம், இங்க அனுமன் இங்க இருக்கிறான். அவர்கள் இருவருக்குமான இந்த இடைப்பட்ட நிலத்தில் எங்களுடைய பிரார்த்தனையை நாங்க செலுத்திட்டு இருக்கிறோம். வேற நாங்க வேற எந்த விதமான ஒரு ஆசையோ நிர்பந்தமோ எண்ணமோ கிடையாது. அதை அதிகாரிகளும் சரி அரசும் புரிந்து கொண்டு அடியார்களுடைய மனத்துயரத்தை களைவதற்கு அவர்கள் முன்வர வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை அரங்கனிடம் பிரார்த்திக்கிறேன், அனுமனிடம் பிரார்த்திக்கிறேன்.